அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்பு மிக்கவனுமான ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொடராக நாம் ரமலான் மாதம் முழுவதும் லோகர் தொழுகைக்கு பிறகு மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தொடரிலே நபிகளார் கூறிய படிப்பினை தரக்கூடிய உதாரணங்கள் என்ற தலைப்பிலே பல்வேறு செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அறிவுரைகள் பல்வேறு வகையில் நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அதிலே சில காரியங்களை உதாரணங்களை சொல்லி அந்த உதாரணத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பாடத்தை எடுத்து சொல்லி நமக்கு அறிவுரைகளை வழங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் நட்பு கொள்வதை பற்றி நம்முடைய நிலை எப்படி இருக்க வேண்டும், ஒரு மனிதன் இன்னொரு மனிதரை நட்பு கொள்ள வேண்டும் என்றால் அந்த நட்பு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அழகான உதாரணத்தை நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த உதாரணத்தினுடைய விளக்கத்தை இன்றைய தினம் நாம் அறிந்து கொள்வோம். பொதுவாக இந்த உலகத்திலே மனிதர்களாக வாழக்கூடிய நாம் தனிமையே யாரும் விரும்புறது கிடையாது. நாம எல்லோருமே ஒரு கூட்டாக வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். தனிமை என்பது ஒரு சோதனையான ஒன்று. அப்ப அந்த வகையில இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும், வயதானவர்களாக இருந்தாலும் சரி, வாலிபர்களாக இருந்தாலும் சரி, சிறிய குழந்தைகள் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அதே போன்று ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே நட்பு என்ற அந்த உறவு இருக்கிறது. அந்த வயதுக்கு தக்க நாம் நட்பு கொள்கின்றோம். அந்த நட்பு என்பது நமக்கு பல வகையில் நன்மையாகவும் இருக்கிறது. நம்முடைய சுக துக்கங்களை நண்பர்களோடு பகிர் பகிர்கின்றோம். நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மனக்கவலைகளை எல்லாம் சில நேரத்தில் நண்பர்களிடத்தில் எடுத்து சொல்லி அவர்கள் அதற்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வகையில நட்பு என்பது நமக்கு அந்த வகையில் நன்மையாக இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளை யாரிடத்தில் சொல்வது என்று நம்ம பார்க்கின்ற பொழுது நம்ம நண்பர்களிடத்தில் சொல்வோம். நாம யாரை அதிகமாக நேசிக்கிறோமோ அப்படிப்பட்ட நண்பர்களிடத்தில் எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது, அப்ப இப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் ஒன்று அவர் நமக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவராக இருப்பார், அல்லது அந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி நம்மளை விடுவிப்பது அதற்கான காரியங்களை அவர் நமக்கு உதவி செய்யக்கூடியவராக இருப்பார். அப்ப அந்த வகையில நட்பு என்பது நமக்கு தேவையான ஒன்றாக இருக்கிறது. அதுபோன்று நாம சந்தோஷமா இருப்பதற்கும் நட்பு நண்பர்கள் தேவையாக இருக்கின்றார்கள். நண்பர்கள் இல்லை என்றால் நம்முடைய சந்தோஷத்தை நாம முழுமையான முறையில அனுபவிக்க முடியாது. அப்ப இப்படி பல வகையில நட்பு என்பது நமக்கு ஒரு உதவியாக, நமக்கு ஒரு பல வகையில நமக்கு நன்மையாக இருக்கின்றது. அப்ப அந்த வகையில நட்பு என்பதை நாம ஏற்படுத்திக் கொள்கின்றோம், நண்பர்களை ஏற்படுத்திக் கொள்கின்றோம். அந்த நண்பர்களை எப்படி ஏற்படுத்திக் கொள்வது, யாரை நண்பராக எடுத்துக்கொள்வது என்பதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்ற பொழுது, நல்லவர்களை, நல்ல பண்புள்ளவர்களை நாம நண்பர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். யார் வந்து நல்லவர்களாக இருக்கிறார்கள், நல்ல குணமுடையவர்களாக, நல்ல பண்புடையவர்களாக, அதே போன்று மார்க்கத்தின் மீது ஆர்வம் உள்ளவர்களாக யார் இருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட மனிதர்களை நாம நண்பர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். யார் தீய குணங்கள் கொண்டவர்களாக இருக்கிறார்களோ, தீமையின்பால் செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அப்படிப்பட்டவர்களை நாம் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்கின்றார்கள். ஏனென்றால் நல்ல நண்பர்கள் மூலமாக தான் நமக்கு நன்மைகள் இருக்கிறது. தீய நண்பர்கள் மூலமாக இந்த உலகத்தில் நமக்கு கேடு இருக்கிறது, மறுமையிலும் கேடு இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அழகான உதாரணத்தை சொல்கின்றார்கள். நல்ல நண்பனுக்கு உள்ள உதாரணம் கஸ்தூரி, சாஹிபுல் மிஸ்க், கஸ்தூரி வைத்திருப்பவன். கஸ்தூரி என்பது மனம் தரக்கூடிய பொருட்களிலேயே உயர்ந்த மனம் தரக்கூடிய பொருள் கஸ்தூரி என்ற அந்த மனம். அதுதான் எல்லா மனங்களை விடவும் நறுமணத்துல வந்து உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியது. அந்த கஸ்தூரியை வியாபாரம் செய்கிறானே அவனுக்கு தான், அவன் தான் நல்ல நண்பனுக்குள்ள உதாரணம். நல்ல நண்பன் என்பவன் கஸ்தூரியை வியாபாரம் செய்யக்கூடியவன், கஸ்தூரி என்ற அந்த நறுமணத்தை, அந்த நறுமண பொருளை வியாபாரம் செய்யக்கூடியவன். ஏனென்றால் அப்படி வியாபாரம் செய்யக்கூடியவன் இடத்துல நாம செல்லக்கூடிய நேரத்தில் அந்த நறுமணம் நமக்கு பிடித்ததாக இருக்குமே ஆனால் நாம் அதை விலை கொடுத்து வாங்குவோம். அதுக்கு என்ன விலை இருக்கிறதோ அதை காசு கொடுத்து அந்த நறுமண பொருளை வாங்குவோம். சரி, அப்படி வாங்கவில்லை என்றாலும் நமக்கு அதற்கான பொருளாதாரம் இல்லை, இல்லை வாங்குவதற்கான எண்ணம் இல்லை என்றாலும் அந்த வாசனையில ஒரு பகுதியாவது நம்ம மீது ஏற்பட்டும். ஏனென்றால் அங்க போய் என்ன செய்வோம், நம்ம பொதுவா வந்து ஒரு அத்தர் கடைக்கு போறோம். போனோம்னா என்ன செய்வோம், நம்ம அங்க உள்ள அத்தர்களை ரேசா கையில பூசி பார்ப்போம், எது நல்ல மனம் உள்ளது. அப்ப அந்த வாடை வந்து நம்மளுடைய உடம்புல அதை வாங்குறோமோ இல்லையோ, அந்த வாடை நம்ம மேல வருதா இல்லையா, அந்த நறுமண பொருளினுடைய வாடை நம்ம மேல செய்யுது. நம்ம வந்து அதை வாங்கவில்லை என்றாலும் அங்க போய் நம்ம செய்வோம், நம்ம வந்து சோதனைக்காக எது நல்ல வாசனையா இருக்கு, எது நல்ல டாப்பா இருக்கு, எது நமக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்வோம், ஒவ்வொரு அத்தரா நம்ம தடவி தடவி பார்ப்போம். எது நமக்கு நல்ல மனமா இருக்குதோ அதை வாங்கிக்குவோம், எது நமக்கு பிடிச்சதா இருக்குதோ அதை வாங்கிக்கிடுவோம். அப்ப நம்ம வந்து அப்படியே வாங்கவில்லை என்றாலும் அந்த வாசனை நம்ம மேல் ஏற்படுகிறது. அப்ப ஒண்ணு காசு கொடுத்து வாங்குவோம், இல்லைன்னா அந்த நறுமண பொருள் அந்த வாசனை நம்ம மீது ஏற்படுகிறது. இதுதான் நல்ல நண்பனுக்குள்ள உதாரணம். இப்ப நல்லவர்களை நாம நண்பர்களாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரத்துல நல்ல குணம் உள்ளவர்களாக, அதே போன்று வணக்க வழிபாட்டில் ஆர்வம் உள்ளவர்களை, கொள்கையில பயணிக்கக்கூடியவர்களை நாம நண்பர்களாக ஆக்கிக் கொள்கின்ற பொழுது நாமளும் அவர்களை போன்று நல்லவர்களாக ஆவதற்கு அது காரணமாக அமைந்து விடுகிறது. இப்ப தொழுகை உள்ளவனை நம்ம நண்பனை ஆக்கும் பொழுது அவன் என்ன செய்வான், நம்மளை அந்த தொழுகை நேரத்தை நம்மளை அழைப்பான், வா தொலை போவோம் வாங்க சொல்லியாச்சு என்று நம்மளை தொழுகையின்பால் நம்ம அழைக்கக்கூடியவனாக இருப்பான். அப்ப அவனோடு நம்முடைய நட்பு என்பது ஏற்படக்கூடிய நேரத்துல நாம தொழுகையாளியா இல்லை என்றாலும் நம்மை தொழுகையாளியாக அவன் மாற்றுவான். நாம நல்ல குணம் உள்ளவர்களாக இல்லை என்றாலும் நமக்கு சில கோபங்கள், அது சில பேருக்கு பொதுவாகவே சில தீய குணங்கள் இயல்பிலே இருக்கும். அதிகமா டென்ஷன் அடைவாங்க, அதிகமா கோவப்படுவாங்க, எது சிறு சிறு நிற்பாங்க. அப்ப அதையெல்லாம் இந்த நல்ல நட்பு என்பது நம்மளை மாற்றும். ஏ இப்படிலாம் இருக்காதப்பா, இதெல்லாம் தப்பு என்று அவன் உணர வைப்பான். அப்ப அந்த நல்ல குணங்கள் நம்மிடத்தில் ஏற்படுவதற்கு, தீய குணங்கள் நம்மிடத்தில் களைவதற்கு நல்ல நட்பு காரணமாக அமைகிறது. அதை தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், கஸ்தூரி வைத்திருப்பவரிடத்தில் சென்றால் நீ அதை வாங்குவாய். எப்படி நீ தீயவனாக இருந்தாலும் அல்லது தீய குணங்கள் உன்னிடத்தில் நற்குணங்கள் இல்லை என்றாலும் நல்லவர்களை நண்பர்கள் ஆக்கும் பொழுது நீ ஒன்று முழுமையான நல்லவனாக மாறி விடுவாய். இல்லை என்றாலும் அவனிடத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு குணமாவது நம்மிடத்தில் வந்துவிடும். நல்லவர் நண்பர், நம்ம நட்பு என்பது அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. இன்னைக்கு வந்து அந்த நட்பு தான் பெரிய அளவுல மனிதர்கள் விஷயத்துல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கிறது. அப்போ நல்லவர்களை நாம நண்பர்களாக ஆக்கும் பொழுது ஒண்ணு நாம முழுமையான நல்லவராக மாறுவதற்கு காரணமாகிறது, அல்லது ஏதாவது ஒரு நல்ல குணமாவது நம்மிடத்தில் வந்துவிடும்.
அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் தீயவர்களை நல்ல நண்பர்களாக ஆக்கும் பொழுது அதனால் ஏற்படக்கூடிய விளைவை ஒரு உதாரணத்தை அதுக்கும் அதுக்கும் ஒரு உதாரணத்தை சொல்ல சொல்றாங்க. என்ன உதாரணம்? கொல்லன் பட்டறை, கீருல் ஹத்தாத். கொல்லன் பட்டறை இரும்புகளை உருக்குவாங்களே, இரும்பு கருவிகளை செய்வாங்களே, அந்த இரும்பு கருவிகளை செய்யக்கூடிய அந்த கொல்லன் பட்டறை இருக்கிறது, இதுதான் தீய நண்பனுக்குள்ள உதாரணம். அங்க என்ன இருக்கும்? அங்க வந்து நெருப்பு எரி நெருப்பை பற்ற வைத்து அதுலதான் இரும்பு கருவிகளை செய்வார்கள். அந்த இரும்பு கருவிகளை ஒவ்வொன்றா அரிவாள், அதே மாதிரி கத்தி, அதே மாதிரி இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த ஆயுதங்களை எல்லாம் நெருப்புல காட்டி தான் என்ன செய்வாங்க, அதை உருக்கி அந்த இரும்பு வந்து ஆயுதங்கள் செய்வாங்க. அப்ப அங்க நெருப்பு எரிந்து கொண்டு இருக்கும். அடுத்து அங்க போனா ஒரு துர்வாடையும் வீசும். ஏன்னா அந்த கரிக்கும் பொழுதெல்லாம் என்ன செய்யும், ஒரு வாடை, அருவருப்பான ஒரு வாடையும் அந்த இடங்கள்ல வீசி கொண்டு இருக்கும். அப்ப இதுதான் தீய நண்பனுக்குள்ள உதாரணம். தீய நண்பர் என்பது அப்ப அந்த கொல்லன் பட்டறைக்கு ஒருவன் சென்றான் என்றால் அவன் அறி அறியாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் அங்கே எரியக்கூடிய தீ அவன் மேல் பட்டு அவன் கரிந்து விடுவதற்கு அது வாய்ப்பாக இருக்கிறது. அவனுடைய அவனுடைய உடலிலோ அவனுடைய ஆடையிலோ அந்த நெருப்பு பற்றி பிடித்து அவனுடைய ஆடையை கரித்து விடும், அல்லது அவன் உடலை அது கரித்து விடும். அதே கட்டத்தில் அப்படி நெருப்பு பற்றவில்லை என்றாலும் அந்த வாசனை, இப்ப மீன் கடைக்கு போயிட்டு வரோம்னா அந்த நாத்தம் ஏற்படத்தானே செய்யும். நம்ம வா நம்ம வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலே ஏதோ ஒரு உட உடம்புல அந்த நாத்தம் லேசா இருக்கும். இது போன்றுதான் கொல்லன் பட்டறையை நம்ம வந்து கவனமாக இருந்தாலும் அந்த நெருப்பு நம்ம மேல ஏற எரியவில்லை என்றாலும், அதை நம்மை கரிக்கவில்லை என்றாலும் அங்கே வீசக்கூடிய அந்த வாடை நம்மேல் ஒட்டி கொள்ளும். இதுதான் தீய நண்பனுக்குள்ள உதாரணம். தீயவர்களை நண்பர்கள் ஆக்கும் பொழுது இவன் நல்லவனாக இருந்தாலும் அவனை அவன் கெடுத்து விடுவான், தீயவனாக ஆக்கி விடுவான். இன்னைக்கு அப்படித்தான் நம்ம பார்க்கிறோம். தாய் தந்தையர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள், தாய் தந்தையர்கள் தன்னுடைய பிள்ளைகளை ஒழுக்கமுள்ளவர்களாக வளர்த்திருப்பார்கள். ஒரு கட்டத்துக்கு பிறகு அவனுடைய நட்பு தீய வட்ட வகையில் அமைக்கக்கூடிய நேரத்தில் தாய் தகப்பன் கண்ணீர் விடுவார்கள். என் பிள்ளையை நான் எப்படியெல்லாம் ஒழுக்கமா வளர்த்தேன், இன்னைக்கு அவன் சேராதவங்க கூட சேர்ந்து இப்படி மண்ணா போனானே. அவன் அந்த நட்பு என்பது அவனை புகை பழக்கத்திற்கு இன்னைக்கு அடிமையாகுவதும், போதை பழக்கத்திற்கு அடிமையாகுவதும், இன்ன பிற ஆபாசமான காரியங்களுக்கும் அடிமையாகுவதும் நட்பின் மூலமாக தான். ஏன்னா பெற்ற தாய் தந்தையர்கள் இருந்து இதை சொல்லிக் கொடுக்கிறது கிடையாது. இன்னைக்கு எத்தனை பிள்ளைகளுக்கு தம் பிள்ளைகளுக்கு நீ புகைப்பிடி, நீ போதை மருந்த அனுபவி என்று பெற்ற தாய் தகப்பன் சொல்லிக் கொடுக்கிறாங்களா? அல்லது சகோதர சகோதரிகள் சொல்லிக் கொடுக்கிறாங்களா? இன்ன பிற உறவுகள் இருந்து சொல்லிக் கொடுக்கிறாங்களா? கிடையாது. நண்பர்கள் தான் இதை சொல்லிக் கொடுக்கிறான். எப்படி புகைப்பிடிக்கிறது, எப்படி சிகரெட்டை உள்ள இழுக்கிறது, புகையை உள்ள இழுக்கிறது, எப்படி மூக்கு வழியா விடுறது, எப்படி வாய் வழியா விடுறது, எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கிறான்.
அப்ப தீயவர்களுடைய நட்பு என்பது இவன் நல்லவனாக இருந்தாலும் நல்ல முறையில் வளர்க்கப்பட்டிருந்தாலும் இவனை அந்த தீய நட்பு தீயவனாக மாற்றி விடுகிறது, நல்லவனையும் தீயவனாக மாற்றி விடுகிறது. அதேதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், நட்பு என்பது நல்லவர்களோடு இருக்கணும். தீயவர்களுடைய நட்பு என்பது நீ நல்லவனாக இருந்தாலும் அது உன்னை எப்படி கொல்லன் பட்டறையில் எரியக்கூடிய நெருப்பு உன்னுடைய உடலை கரித்து விடுமோ அது போன்று தீயவர்களோடு ஏற்படக்கூடிய நட்பு உன்னுடைய குணத்தை உன்னுடைய பண்பை அது கெடுத்து நாசமாக்கிவிடும், உன்னை கெட்டவனாக ஆக்கிவிடும். அப்ப நாம கவனம், அதான் சொல்ல இந்த அழகான ஒரு உதாரணத்தை சொல்லி நமக்கு ஒரு அழகான பாடத்தை சொல்லி தருகின்றார்கள். அப்ப நம்ம எவ்வளவு கவனமா இருக்கணும். இது இந்த உலகத்தில் மட்டுமில்லை, மறுமையிலும் அது மிகப்பெரிய கை சேதத்தை ஏற்படுத்திவிடும். அல்லாஹு தஆலா திருக்குர்ஆனில் நரகவாசிகளை பற்றி சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் முத்தஸ்ஸிர் என்ற அத்தியாயத்துல நரகவாசிகளுடைய நிலையை பற்றி சொல்லுகின்றான். சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போன பிறகு உரையாடுவார்கள். ஃபி ஜன்னாத்தி யதசாஅலூன் அனில் முஜ்ரிமீன், குற்றவாளிகளை குறித்து சொர்க்கவாசிகள் தங்களுக்கு மத்தியில் எப்படி இந்த உலகத்துல ஒருவர் ஒருவருக்கு மத்தியில் பேசிக் கொண்டிருக்கிறோமோ அது போன்று சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போன பிறகு குற்றவாளிகளை பற்றி பேசுவாங்க. யாரெல்லாம் பாவம் செய்தவர்களாக இருப்பார்களோ, யாரெல்லாம் நரகத்திற்கு சென்றிருப்பார்களோ அவர்களை குறித்து பேசுவார்கள், உரையாடுவார்கள். இவன் நம்ம கூட இருந்தானே, அவன் நம்ம கூட இருந்தானே, அவன்லாம் சரியில்லாதவனா இருந்தானே, இந்த மாதிரி அவனை எல்லாம் சொர்க்கத்துல காணலையே, இது போன்று அவர்களுடைய உரையாடல் இருக்கும். அப்படி உரையாடல் இருக்கும் போது அந்த குற்றவாளிகள் அவர்களுக்கு காட்டப்படுவார்கள். அந்த நரகத்தில் கிடக்கக்கூடிய நரகவாசிகள் அவர்களுக்கு கண் முன்னால் காட்டப்படுவார்கள். காட்டப்பட்ட பிறகு அந்த சொர்க்கவாசிகள் கேட்பார்கள், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், நீங்க ஏன் நரகத்துக்கு வந்தீங்க? நாங்கெல்லாம் சொர்க்கத்துல இருக்கிறோம், நீங்க நரகத்துல கிடக்குறீங்களே, எங்க கூட தான் நீ இருந்தீங்க, பக்கத்து வீட்டுல இருந்தீங்க, என் கூட ஒன்னா படிச்ச, என் கூட ஒன்னா வேலை செஞ்ச, இப்படி இருக்கக்கூடிய நீ ஏன் நரகத்துக்கு வந்த, என்ன காரணம்? அப்ப அவன் சொல்வான், காலூலம் நக்கும் மினல் முஸல்லீன், நான் தொழுகையாளிகளோடு இருக்கவில்லை. அப்படின்னா நான் தொழவில்லை என்று சொல்வதில்லை, தொழுகையாளிகளோடு என்னுடைய நட்பு இல்லை. நான் நட்பு கொண்டதெல்லாம் யார? எவன் ஒண்ணு கத்தவனா இருந்தானோ, எவன் தொழுகை இல்லாம இருந்தானோ, எவன் பள்ளியினுடைய தொடர்பு இல்லாம இருந்தானோ, அப்படிப்பட்டவனை எல்லாம் நான் நட்பு நண்பர்களா எடுத்துக்கொண்டேன். காலு லம் நக்கு மினல் முஸல்லீன், நான் தொழுகையாளிகளோடு இருக்கவில்லை. வலன் நக்கு நுத்தையிமுல் மிஸ்கீன், நான் ஏழைகளுக்கு உணவளிப்பவனாக இருக்கவில்லை. அவன் அந்த நரகத்தில் கிடக்கக்கூடியவன் சொல்லக்கூடிய பதில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வலனக்கு நுத்தையிமுல் மிஸ்கீன் ஒக்குன்னா நகூலு மால் காயிலீன், நான் இந்த வீணான காரியத்தில் மூழ்கி கிடந்தானே, இந்த உலகத்துல அற்பமான விஷயத்துல மூழ்கி கிடந்தானே, அவனோடு நானும் மூழ்கி கிடந்தேன். எதுவரை? ஹத்தா அத்தானல் யகீன், மரணம் என்னை சந்திக்கின்ற வரை.
மௌத் என்னை சந்திக்கின்ற வரை நான் தொழுகையாளியோடு இருக்கல, ஏழைகளுக்கு உணவளிப்பவனாக இருக்கல, நான் வீணான காரியத்துல பாவமான காரியத்துல எவனெல்லாம் மூழ்கி கடந்தானோ அவனோடு நானும் கடந்தேன். மௌத்து வர வரை இப்படி இருந்தேன், இன்னைக்கு நான் நரகத்துக்கு வந்துட்டேன். அப்ப பாருங்க, தீயவர்களுடைய நட்பு என்பது இந்த உலகத்திலும் அவன் நல்லவனாக இருந்தாலும் அவனை தீயவனாக மாற்றி விடுகிறது, மறுமையிலும் மிகப்பெரிய கை சேதத்தை பெற்று தந்து விடுகிறது. அதை தான் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த அழகான உதாரணம் சொல்லி, ஒரு மனிதன், ஒரு இறை நம்பிக்கையாளன் தன்னுடைய நட்பு என்பது நல்லவர்களோடு மட்டும் இருக்கணும். நாம நல்லவர்களை நண்பர்களை ஆக்க ஆரம்பித்தா தீய நண்பன் நம்மளை விட்டு தானாவே போயிடுவான். இவன் கூட நம்ம வச்சுக்க முடியாதுப்பா, இவன் கூட நம்ம பழக்கம் வச்சுக்க முடியாது, இவன் என்னன்னா பள்ளிவாசல் அலையிறான், அல்ல அல்ல அலையிறான், எப்பவுமே நல்ல விஷயத்தை சொல்றான். இவனோடு சில நேரம் என்ன செய்வான்னா, இவன் வந்துட்டானா பயான் பேச ஆரம்பிச்சிருவானே, இவனை நம்மளை விட்டு ஓரதான் பார்ப்பான். தீயவர்கள் நம்ம நட்பு என்பது நல்ல நிலையில் வந்து விட்டது என்றால் தீயவன் நம்ம கூட இருந்தாலும் கடைசி என்ன செய்வானா, உன் வரவே வேண்டாம்பா, ஆளை விடுப்பா அப்படின்னு ஓடிடுவான். அது அல்லாஹு தஆலா ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை. ஏனென்றால் இவன் வந்துட்டானே, இவன் எப்ப பார்த்தாலும் அல்லாஹ் பயான் பேர பேசுவான், அதை சொல்லுவான் இதை சொல்லுவான், இவன் சொல்றது இவன் கேட்டுட்டு இருக்க முடியும். அப்போ நம்மளுடைய நட்பு என்பது நல்லவர்களோடு இருக்கணும். அல்லாஹுடைய தூதர் ஒரு அழகான உதாரணத்தை சொல்லி, ஒரு அழகான பாடம் படிப்பினை தரக்கூடிய உதாரணத்தை சொல்லி நட்பினுடைய இலக்கணத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் நம்முடைய நட்பு இருக்கணும். அதே போன்று நம்ம யாரை நட்பு கொள்வதாக இருந்தாலும் அல்லாஹுக்காக நேசிக்கணும். யாரை நம்ம நேசித்தாலும் இறைவனுக்காக. அவன்கிட்ட பொருள் இருக்கு, இன்னைக்கு நட்பெல்லாம் அப்படித்தானே, பொருளாதாரம் இருக்கு, செல்வம் இருக்கு, அவன்கிட்ட பதவி பலம் இருக்கு, அவன் அவன் மூலமா ஏதாவது நமக்கு நன்மை கிடைக்கும். இப்படிதான் நட்பு என்பது இருக்கிறது. அதே கட்டத்துல ஒருத்தனுக்கு கஷ்டப்படுறானா இவன் கண்டுக்கவே மாட்டான். அப்படி இருக்காங்களா இல்லையா? அவன் ஏழ்மை நிலையில் இருக்கிறானா இவனுக்கு அவனுக்கு தொடர்பு இல்லாத மாதிரி ஒன்னாவே படிச்சிருப்பான், ஒன்னாவே வேலை செஞ்சிருப்பான், கூட பக்கத்து வீட்டுக்காரனா இருந்திருப்பான், நல்ல ஒண்ணு ஒன்னா மழை பல பழவி இருப்பான். அவனுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது இவன் யாரோ எவனோ சொல்லி நடக்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். இப்படி நம்முடைய நட்பு இருக்கக்கூடாது. நட்பு என்பது இறைவனுக்காக இருக்கணும். ஒருவருடைய சேரும் சேர்மானமும் இறைவனுக்காக இருக்கணும், பிரிவதும் இறைவனுக்காக இருக்கணும். இப்படி இருந்தா நாளை மறுமையில அர்ஷுடைய நிழல் இருக்கிறது. நம்முடைய நட்பு என்பது இறைவனுக்காக இருக்குமே ஆனால் அப்படிப்பட்ட அடியார்களுக்கு அல்லாஹ் தான் அரிசிக்கு கீழே நிழல், எந்த விதமான நிழலும் இல்லாமல் சூரியன் அருகில் நிறுத்தப்பட்டிருக்கும் பொழுது அப்படிப்பட்ட அடியார்கள் இறைவனுக்காகவே நேசித்து இறைவனுக்காக பிரிந்த அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா அரிசிக்கு நிழல் கொடுக்கின்றான். அப்போ நம்முடைய நட்பு என்பது நல்ல ஒரு நண்பர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும், இறைவனுக்காக நம்ம நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட பண்பை நம்ம வளர்த்து கொண்டோம் ஆனால் அது இந்த உலகத்திலும் மறுமையிலும் நமக்கு நன்மை பெற்று தரக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் வாழக்கூடிய மக்களாக அல்லாஹு தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் என்று கூறி என்னுடைய அந்த உரை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் பில் ஆலமீன்.